வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனேஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் மட்டக்களப்பில் தற்போது நடைபெற்று வருகிறது. Baticalow களுவாஞ்சிக்குடியில் அமைந்துள்ள அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனின் காரியாலயத்தில் இந்த கூட்டம் நடைபெற்று வருகிறது. Tamil தேசிய கட்சிகளது பிரதிநிதிகளிடையே உள்ள தனிப்பட்ட முரண்பாடுகள் உள்ளிட்ட பல காரணங்களால் ஒன்றிணைந்து செயற்பட முடியாதுள்ளது என்பதை தாம் ஏற்றுக்கொள்வதாக ஜனநாயக Tamil தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் பிரதமர் பங்கேற்ற கூட்டம் ஒன்றில் விடுவிக்கப்படாத வலிகாமம் வடக்கு காணிகள் தொடர்பாக காணி உரிமையாளர்கள் பிரதமரிடம் கேள்வி எழுப்பியதால் அங்கு பதற்றமான சூழல் ஏற்பட்டிருந்தது. யாழ்ப்பாண செம்மணி பகுதிக்கு அருகில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதிகளை நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டிருக்கிறார்கள். தமிழர் தாயகத்தின் அடையாளங்களை சிதைப்பது தடுக்கப்பட வேண்டும் என்று பிரித்தானிய தமிழர் பேரவை வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. இலங்கையில் 16 லட்சம் அங்கவீனர்கள் காணப்படுவதாகவும் அவர்களில் 9 லட்சம் பேர் பார்வை குறைபாடு கொண்டவர்கள் என்று அகில இலங்கை பார்வை குறைபாடுடையவர்கள் சங்கத்தின் செயலாளர் பிரசன்ன விக்ரமசிங்க இன்று தெரிவித்திருக்கிறார். 5 நாள் உத்தியோர்வ விஜயத்தை மேற்கொண்டு நல்லிணக்கம் மற்றும் இனவிவகாரங்களுக்கான சீன அமைச்சர் பாஞ்சு தலைமையிலான உயர்மட்ட குழுவினர் எதிர்வரும் 19ஆம் தேதி இலங்கைக்கு விஜயத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள். இலங்கையின் பொருளாதாரத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் நஷ்டத்தில் இயங்கும் அரசு நிறுவனங்களை தனியார் மயப்படுத்தும் விடயத்தை மாற்றியமைக்க சர்வதேச நாணய நிதியத்திடம் கோரிக்கை விடுத்துள்ள அரசாங்கம் அரசு நிறுவனங்களை லாபமீட்டு நிறுவனங்களாக மாற்றுவதற்கு நடவடிக்கைகள் எடுப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறது. அதானி குழுமத்தின் உயர்மட்ட நிர்வாகிகள் அடுத்த வாரம் இலங்கை அரசாங்கத்துடன் மீண்டும் கலந்துரையாடல்களை ஆரம்பிக்க உள்ளதாக தெரிய வருகிறது. திறமையான தொழிலாளர்கள் இலங்கையை விட்டு வெளியேறுவதால் ஏற்படும் தொழிலாளர் பற்றாக்குறை காரணமாக ஒட்டுமொத்த பொருளாதார உற்பத்தியில் பின்னடைவு ஏற்படும் என்று இலங்கை மத்திய வங்கி எதிர்வு கூறியிருக்கிறது. 2024ஆம் ஆண்டில் 44,262 மெட்ரிக் டன் ஏற்றுமதி விவசாய உற்பத்தி பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டு 89,217 மில்லியன் ரூபாய் அந்நிய செலாவணி வருமானம் ஈட்டப்பட்டதாக ஏற்றுமதி விவசாய திணைக்களத்தின் அபிவிருத்தி பணிப்பாளர் தெரிவித்திருக்கிறார். வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது ஜப்பானின் முன்னணி வங்கிகள் எதுவும் இலங்கையின் கடன் கடிதங்களை ஏற்றுக்கொள்வதில்லை என்று இலங்கை இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்திருக்கிறது.
அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடுகள் கிடைக்காமல் செய்யும் செயற்பாட்டில் கிளிநொச்சி கமநல காப்புறுதி சபை ஈடுபட்டுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட கமக்காரர் அமைப்புகளின் சம்மேளனம் குற்றம் சாட்டியுள்ளது. இலங்கையினால் நடைமுறைப்படுத்தப்படும் பெண்கள் சமாதானம் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான தேசிய நிகழ்ச்சி திட்டம் தொடர்பில் தமது பாராட்டை வெளிப்படுத்தியிருக்கும் பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஐக்கிய நாடுகள் குழு சிறுவர் திருமணம், வீட்டு வன்முறைக்கு இடமளிக்கக்கூடிய முஸ்லிம் விவாக வாரத்து சட்டம் தொடர்பில் தீவிர கரிசனையை வெளிப்படுத்தியிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் சனிக்கிழமை இந்தியாவுக்கு விஜயம் செய்ய இருக்கிறார். இந்த விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை அவர் சந்தித்து கலந்துரையாடல்களில் ஈடுபட இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அன்ட்ரூ பேட்ரிக்கை எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை அன்று சந்திக்க உள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து விரிவாக அவருடன் கலந்துரையாட இருக்கிறார். முன்னாள் சபாநாயகரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அசோக சபுமல் ரன்வெல தனது கல்வி தகுதிகளை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை நிராகரித்திருப்பதோடு அத்தகைய கோரிக்கைகள் வெறும் அரசியல் தந்திரோபாயங்கள் என்று தெரிவித்திருக்கிறார். விபத்தில் சிக்கி காயமடைந்த நிலையில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனை பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்று நேரில் சென்று பார்வையிட்டிருக்கிறார். பல போலீஸ் நிலையங்களால் விசாரிக்கப்பட்டு வரும் பல துப்பாக்கிச்சூடு முயற்சி, துப்பாக்கிகளை வைத்திருத்தல் மற்றும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்கள் தொடர்பாக தேடப்படும் ஒரு சந்தேக நபர் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் குழுவினால் இன்று அதிகாலை கட்டுநாயக்கா விமானநிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். கட்டுநாயக்கா விமானநிலையத்தில் சுமார் 360 மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஹசிஸ் போதைப் பொருளுடன் கனடிய பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நுகேகொட தெல்கொட பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றிலிருந்து சுமார் 1 கோடி ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு மதுபானங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. மியன்மாரில் உள்ள சைபர் குற்ற முகாம்களில் பலவந்தமாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த 13 இலங்கையர்கள் மேலும் விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். தற்போது நிலவும் வறண்ட வானிலை மேலும் தொடரக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. தற்போதைய நாட்களில் பாடசாலைகளில் இல்ல விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுவதால் பிள்ளைகள் அதிக சூரிய ஒளியில் ஈடுபடுவது குறித்து கவனமாக இருக்க வேண்டும் என்று குழந்தை மருத்துவ நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்திருக்கிறார். மூத்த ஊடகவியலாளர் ராஜநாயகம் பாரதிக்கு நுவரெலியா மாவட்ட ஊடகவியலாளர் சங்கத்தின் ஏற்பாட்டில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. இந்திய செய்திகளில் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே தமிழகத்துக்கு நிதி வழங்கப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு மும்மொழி கொள்கையை கட்டாயமாக்கிறது என்று கல்வி அமைச்சரால் கூற முடியுமா என்று முதல்வர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
மத்திய இடைநிலை கல்வி வாரியம் சார்பில் நடத்தப்படும் 10ஆம் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நேற்று தொடங்கியது. இந்தியாவில் மட்டுமன்றி வெளிநாடுகளில் அமைக்கப்பட்டுள்ள 7800 தேர்வு மையங்களில் 42 லட்ச மாணவ மாணவிகள் பொதுத் தேர்வை எழுதுகின்றார்கள். அமெரிக்காவில் கல்வி பயிலும் இந்திய மாணவர்களால் அந்த நாட்டுக்கு ஆண்டுதோறும் 69,000 கோடி ரூபாய் வருவாய் கிடைப்பதாக அந்த நாட்டு அரசு கணக்கிட்டுள்ளது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியதாக இரண்டாம் கட்டமாக நாடு கடத்தப்பட்ட 119 இந்தியர்கள் ராணுவ விமானம் மூலம் பஞ்சாபை சென்றடைந்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அடுத்த விமானத்தில் மேலும் 157 இந்தியர்கள் இன்று வர இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தியா திறமை மிகுந்த இளைஞர்களை கொண்டுள்ளது. அந்த வகையில் புதிய தொழில்நுட்பத்தை உருவாக்குவதற்கான தெளிவான தொலைநோக்கு திட்டமே இந்தியாவுக்கு தேவை. மாறாக வெற்று வார்த்தைகள் இந்தியாவுக்கு தேவையில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ் கோகோயின் மனைவி எலிசபெத் கோல்பெரனுக்கு பாகிஸ்தான் உளவு அமைப்பான ISI-யுடன் தொடர்பு இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் அது குறித்து சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க வாய்ப்புள்ளதாக அசாம் முதல்வர் கிமந்த விஸ்வசர்மா தெரிவித்திருக்கிறார். பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்பு வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஜம்மு காஷ்மீர் அரசு ஊழியர்கள் மூவர் நேற்று பணி நீக்கம் செய்யப்பட்டார்கள். பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் முஸ்லிம்களை சேர்க்கும் தெலுங்கானா அரசின் நடவடிக்கையை மத்திய அரசு ஒருபோதும் ஏற்காதென்று மத்திய உள்துறை இணையமைச்சர் பண்டிட் சஞ்சய் குமார் தெரிவித்திருக்கிறார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி குறித்து கார்ட்டூன் வெளியிட்டதன் பேரில் விகடன் இணையதளம் முடக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு பல்வேறு அரசியல் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். விளம்பரங்களில் மட்டுமில்லாமல் மக்கள் பணியிலும் முதல்வர் ஸ்டாலின் கவனம் செலுத்த வேண்டும் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்த நடிகர் சத்யராஜின் மகள் திவ்யா சத்யராஜுக்கு தகவல் தொழில்நுட்ப அணி துணைச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. கட்சியில் இணைந்த ஒரு மாதத்துக்குள்ளாகவே அவருக்கு முக்கிய பொறுப்பை திராவிட முன்னேற்ற கழக தலைமை அளித்துள்ளது. சத்தீஸ்கரில் நடந்த மாநகராட்சி தேர்தலில் 10 மாநகராட்சிகளில் மேயர் பதவியை பாரதிய ஜனதா கைப்பற்றியுள்ளது. இந்திய தலைநகர் புதுடில்லியின் தொடருந்து நிலையத்தில் ஏற்பட்ட நெரிசலில் குறைந்தது 15 பேர் இறந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களில் 3 பிள்ளைகள், 10 பேர் பெண்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. மேலும் 11 பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது. டெல்லி தொடருந்து நிலைய கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் குடும்பத்துக்கு தலா 10 லட்சம் ரூபாய் இழப்பீடாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மகா கும்பமேளா மூலம் உத்தரப்பிரதேசத்துக்கு 3 லட்சம் கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்திருக்கிறார்.
மயிலாடுதுறை அருகே கல்லூரி மாணவர் உட்பட இருவர் வெள்ளிக்கிழமை இரவு கொலை செய்யப்பட்டார்கள். சாராய விற்பனையை தட்டி கேட்டதால் கொலை செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டி கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்ட நிலையில் முன்விரோதம் காரணமாக கொலை நடந்ததாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக மூவர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். நடிகர் யோகி பாபு சென்ற கார் விபத்தில் சிக்கியது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் காணாமல் போன 20,000 பேரை அங்கு அமைக்கப்பட்டுள்ள எண்ம கண்காணிப்பு மையங்கள் மூலம் கண்டறிந்து அவர்கள் உறவினர்களிடம் ஒப்படைத்ததாக அந்த மாநில அரசு நேற்று தெரிவித்தது. பிரிட்டனின் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக் தனது குடும்பத்துடன் தாஜ்மஹாலை நேற்று பார்வையிட்டார். உலகளாவிய ஜனநாயகத்தில் மேற்கத்திய நாடுகள் இரட்டை நிலைப்பாட்டை கடைபிடிப்பதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் சாடியிருக்கிறார். காசி Tamil சங்கமத்தின் மூன்றாவது பதிப்பு வாரணாசியில் நேற்று தொடங்கியிருக்கிறது. இன்று ஞாயிறு தினம் விடுமுறை என்பதால் நேற்றைய விலையில் Chennai யில் 22 கேரட் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு 800 ரூபாய் குறைந்து 63,120 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை கிராமுக்கு 100 ரூபாய் குறைந்து 7,890 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் ஐரோப்பிய பாதுகாப்புக்கு அமெரிக்கா இனியும் உதவாது என்பதால் பிராந்தியத்துக்கான பொதுவான ராணுவத்தை உருவாக்க வேண்டும் என்று உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி அழைப்பு விடுத்திருக்கிறார். உக்ரைன் விவகாரம் குறித்து ஐரோப்பிய தலைவர்கள் நாளை அவசர ஆலோசனையை நடத்த இருக்கிறார்கள். ஹமாஸ் குழு காசாவில் மேலும் 3 இஸ்ரேலிய பிணையாளிகளை விடுவித்துள்ளது. காசா சண்டை நிறுத்த உடன்பாட்டின் கீழ் இடம்பெற்றுள்ள 6வது பிணையாளி கைதி பரிமாற்ற நடவடிக்கை இதுவாகும். சிங்கப்பூரின் தற்காப்பு அமைச்சர் இங் எங்ஹென் காசா மக்களுக்கு மருத்துவ உதவி வழங்கும் வழிகளை சிங்கப்பூர் ஆராய்ந்து வருவதாக தெரிவித்திருக்கிறார். மேற்கு மத்திய ஆப்பிரிக்க நாடான கொங்கோவின் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த முக்கியத்துவம் வாய்ந்த புகாவு நகரை நோக்கி ருவண்டா ஆதரவு பெற்ற M23 கிளர்ச்சி படையினர் நேற்று முன்னேற்றம் கண்டுள்ளார்கள். மத்திய ஐரோப்பிய நாடான Australia வில் பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட கொலவெறி தாக்குதலில் 14 வயது சிறுவன் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. Germany யின் முஞ்சன் நகரில் நடத்தப்பட்ட கார் தாக்குதலில் காயமடைந்த தாயும் சேயும் இறந்தார்கள். தாய்க்கு வயது 37, அவரது மகளுக்கு வயது 2 ஆகும். அமெரிக்க அரசு துறையில் எலான் மஸ்குக்கு அளிக்கப்பட்டுள்ள அதீத அதிகாரங்களுக்கு எதிராக 14 மாகாண அரசுகள் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்துள்ளன. நேபாள சுற்றுலா கண்காட்சியில் ஹைட்ரஜன் பலூன் எரிந்த விபத்தில் அந்த நாட்டின் துணை பிரதமர் காயமடைந்திருக்கிறார். முதன்முறையாக வத்திக்கான் அரசாங்க நிர்வாகத்தின் தலைவராக கன்னியாஸ்திரி ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். சீனாவின் ஷூபை மாகாணத்தில் ஆற்றில் மூழ்கிய நபரை காப்பாற்றும் போது உயிரிழந்த வளர்ப்பு குதிரைக்கு அந்த நாட்டு அரசு சார்பில் சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. தென் அமெரிக்க நாடான சிலியில் ஒரு வினோத சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. ஒரு திமிங்கிலம் விழுங்க முயன்ற போது அவர் பிழைத்துக் கொண்டார். 8 தசாப்த காலத்துக்கு முன்னர் ஜப்பானின் ஆக்கிரமிப்பின் போது தாய்லாந்துக்கும் மியன்மாருக்கும் இடையிலான மரண போரத பாதையில் வேலை பார்க்குமாறு நிர்பந்திக்கப்பட்ட 106 Tamil தொழிலாளர்களின் உடல்கள் தாய்லாந்தில் இடம்பெற்ற பௌத்த மத நிகழ்வில் தகனம் செய்யப்பட்டதாக த டபிள்யூ செய்தி வெளியிட்டுள்ளது. இனி விளையாட்டுச் செய்திகளில் மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் மும்பை இந்தியன்ஸ் மகளிர் அணிக்கு எதிரான போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் மகளிர் அணி 2 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றிருக்கிறது. சர்வதேச ஹாக்கி சம்மேளனம் புரோ ஹாக்கி லீக் மகளிர் தொடரில் பலம் வாய்ந்த இங்கிலாந்தை கடும் சவாலுக்கு பின் 3-2 என்ற கோல் கணக்கில் இந்தியா வீழ்த்தியிருக்கிறது. இந்தியன் சூப்பர் லீக் தொடரில் சென்னை நேரு விளையாட்டரங்கில் நடைபெற்ற ஆட்டத்தில் சென்னையின் FC Punjab FC அணிகள் மோதியதில் வில்மர் ஜோர்டன், டெனியா சிமா ஆகியோரின் அசத்தலான ஆட்டத்தால் பஞ்சாப் FC அணியை 2-1 என்ற கோல் கணக்கில் சென்னையின் FC வீழ்த்தியுள்ளது. ஊக்கமருந்து புகார் எதிரொலியாக உலகின் நம்பர் 1 வீரர் இத்தாலியின் ஜெக்சினருக்கு 3 மாதங்கள் தடை விதித்து உலக ஊக்கமருந்து தடுப்பு முகமை உத்தரவு பிறப்பித்துள்ளது. நேற்று நடந்த கட்டார் ஓபனின் இறுதிப் போட்டியில் எலினா ஒஸ்டோன்காவை 6-4, 6-3 என்ற செட் கணக்கில் வீழ்த்தியதன் மூலம் அமெண்டா அனிசிமோவா தனது தொழில் வாழ்க்கையில் மிகப்பெரிய பட்டத்தை வென்றிருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 309 ரூபாய் 90 சதம், இந்திய பெறுமதியில் 90 ரூபாய் 91 சதம். ஒரு US dollar இலங்கை பெறுமதியில் 295 ரூபாய் 25 சதம், இந்திய பெறுமதியில் 86 ரூபாய் 60 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 328 ரூபாய் 30 சதம், இந்திய பெறுமதியில் 96 ரூபாய் 30 சதம். ஒரு ஐக்கியராச்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 371 ரூபாய் 65 சதம், இந்திய பெறுமதியில் 109 ரூபாய் 2 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 208 ரூபாய் 16 சதம், இந்திய பெறுமதியில் 61 ரூபாய் 5 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் காஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.